பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இஸ்லாமிய பார்வையில் கல்வி. வாழ்க்கையின் நோக்கமும் அதனை அடையும் வழிமுறைகளுக்குமான அடிப்படை கல்வியை பெறுவது ஒவ்வொரு ஆண் பெண் மீது கட்டாய கடமையாகும். கல்வி இல்லாமல் இஸ்லாம் இல்லை. அன்னலாருக்கு இறங்கிய முதல் வசனமே இக்ரா, ஓதுவீராக என்பது பொருள். கல்வியின் மூல ஆதாரம் திருக்குர்ஆன் தான். அளவில்லா கருணை உள்ள இறைவன் இந்த குர்ஆனை கற்றுத்தந்தான். 55வது அத்தியாயம் 1 மற்றும் 2வது வசனத்தில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், அறிவு ஞானத்தை கட்டாயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் வலியுறுத்தியுள்ளார்கள். இரவின் ஒரு சிறு பகுதியில் கல்வி கற்பது இரவு முழுவதும் விழித்திருந்து இறைவணக்கம் புரிவதை விடச் சிறந்ததாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் மிஷ்காத். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹ்.